அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ். திருநெல்வேலி திருமணத்தில் சினாட்லேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு ஒரு மூன்று நான்கு மீட்டிங் நடந்து ஒவ்வொரு தீர்மானங்கள் செயல்பட்டு ஜான்ஸ் கல்லூரி, Johns higher secondary school, Cathedral higher secondary school, Sarah Tucker higher secondary school மற்றும் டோனாவூரில் உள்ள க ஸ்கூலுக்கெல்லாம் கரஸ்பாண்டன்ஸை மாற்றி எல்லா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃபினான்சியல் செக்ரட்டரி கையில் ஒப்படைக்கப்பட்டு எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. மறுபடியும் என்ன சொல்லுவாங்க, வேதாளம் மரத்தில் ஏறிட்டு. அதாவது திருச்சபை நன்றாக வர வேண்டும் என்று ஒருவருக்காகிலும், அதாவது ஏற்கனவே நிர்வகித்த ஒருவருக்காகிலும் விருப்பம் இல்லை. அதாவது எதற்கெடுத்தாலும் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. இப்போ பாருங்க, இதுல யார் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னா பர்னபாஸுக்கு வலது கையாய் இடது கையாய் அல்ல கையாய் வீட்டு வாசல்லே காத்து கிடந்த ஜெகன். இந்த ஜெகன் எதற்காக கோர்ட்டுக்கு போயிருக்கிறார்? இவர் வந்து நல்லூர் காலேஜில் கரஸ்பாண்டன்ட் இருந்தார். அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு வேற போட்டாச்சு. அதே போல் ஜான்ஸ் காலேஜுக்கு உள்ள செக்ரட்டரி, அப்புறம் கத்தீட்ரல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் உள்ள கரஸ்பாண்டன்ட், இவங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்து, இவர்கள் எல்லாரும் யார் கூட இருந்தவங்க? பர்னபாஸ் கூட இருந்தவங்க. இவங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை கலைக்க வேண்டும், எங்களுக்கு வந்து நீதிபதியை போட்டு தூத்துக்குடியில் எப்படி செயல்படுகிறதோ அதே போல் எங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி தாங்க என்று கேட்டுக்கிறாங்க. அவங்க ஜட்ஜி சொல்கிறாங்க, நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜெல்லாம் விரட்டி அடிச்சிருவீங்க, உங்களுக்கு ஹைகோர்ட் ஜட்ஜே நான் தாரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த தீர்ப்பு வெளியே வரல, பிரிண்ட் அவுட்டில் வரல. அதில் என்ன நிபந்தனைகள் என்று இனிதான் நான் பார்க்க முடியும். இப்போ நான் தெரிந்த மட்டுக்கும், நான் அந்த வழக்கறிஞர்கிட்ட பேசும்பொழுது தெரிந்த மட்டுக்கும் நான் சொல்லுகிறேன். அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கு ஸ்டே கொடுத்தாச்சு. இதை போட்டது ஜெகன், அதாவது பாவூர் சத்திரத்தில் உள்ளவர், ஏற்கனவே நல்லூர் காலேஜில் கரஸ்பாண்டாக இருந்தவர். பர்னபாஸுக்கு முழுக்க முழுக்க கையாள். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, DS jaysingh அண்ணாச்சை வந்து படத்தில் மேலே போட்டு எல்லாம் போட்டு ஒரு தில்லுமுள்ளு வேலை பண்ணுறாரு. இவரை நம்பினவங்க நம்ப இந்த விளையாட்டில் நம்பினா புத்தி இல்லாதவங்க என்று சொல்லி கடந்த வீடியோவில் பேசியிருந்தேன். இப்போ பாருங்க, இவ்வளவுக்கும் டைரக்டர், இயக்குனர் எல்லாருமே யார் தான்? பர்னபாஸ் தான். அப்போ இதில் யார் புரிந்து கொள்ள வேண்டும்னா, ஜெனரல் செக்ரட்டரியும் டெப்டி மாடரேட்டரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர் ஒரு கபடதாரி, வேடதாரி, இவரை வந்து நம்பவே முடியாது. நான் அதை பலமுறை பலமுறை சொன்னேன், இவரை நீங்க நம்பாதீங்க. இவருக்கு இவர் தான் இந்த நாலு பேரையும் இயக்கி, அதாவது முதல்ல என்ன சொன்னார்னா, எதையுமே மாற்றக்கூடாது, அக்கௌண்ட்ஸும் அக்கௌண்டன்ட்டும் அக்கௌண்ட்டை மாத்திரம் கையில் ஒப்படைக்க மாட்டேன், எதையுமே ஏற்கனவே உள்ள கரஸ்பாண்டன்ஷிப் எதையுமே மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணார். அப்போ கடைசியில் இவங்க போராடின பிறகு ஒரு அஞ்சாறு பள்ளிக்கூடம் கல்லூரிக்கு மாத்திரம் மாற்ற சொல்லி விட்டுட்டு மீதி எதையும் தொடக்கூடாது, ஆடிட்டிங் வைத்து என்னுடைய என்னுடைய தில்லுமுள்ளுகளை நீங்கள் விசாரிக்கக்கூடாது, இப்படிலாம் நிபந்தனை. செனாடு அப்படி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கு நிபந்தனை என்னது, எனக்கு நான் செஞ்ச ஊழல்களை அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஆடிட்டிங் பண்ணக்கூடாது. இதற்கெல்லாம் பணிந்து போயும் இன்னைக்கு பாருங்க, முருங்கை மரத்தில் வேதாளம் ஏறி போச்சு. அதனால நிச்சயமாகவே இது வந்து அழிவுக்குரிய காரியம். நான் நினைக்கிறது என்னன்னா, பர்னபாஸுக்கு இன்னும் ஒன்றரை வருடம் இருக்கு. இந்த ஒன்றரை வருடமா இப்படியே இழுத்து இழுத்து கொண்டு போயிட்டாங்கன்னா இப்போ அவர் காலத்தை ஓட்டி முடிச்சிருவார். ஏற்கனவே ரெண்டு வருஷம் கமிட்டி இல்லாமல், நிர்வாகம் இல்லாமல், எலெக்ஷன் இல்லாமல் நடந்து முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. இதையும் ஸ்டே போட்டு இழுத்து இழுத்து என்ன செய்ய போறாங்களோ தெரியவில்லை. இதில் அநேகர் சொல்றாங்க, வேதனை அண்ணனுக்கு வாழ்த்து. சாம்சன் சொல்றாரு, வேதனை அண்ணனுக்கு வாழ்த்து, அண்ணனுடைய விடாமுயற்சினால் எடுத்துட்டாரு. இது என்ன, இதுல என்ன டிராமா இருக்குங்கிறது தெரியல. இவங்க நாலு பேரும் வேற யார், டிஎஸ் அண்ணாஜிட்ட இருந்து யாரு, அவர் பேர் என்ன, கேபிகே, இந்த டேவிட் சாலமோன், இவர் ஜெகன், அப்புறம் இவங்க எல்லாரும் கேபி, இவர் ஜி DS jaysingh அண்ணாச்சி கூட இருந்து எங்கே போயிட்டாரு, பர்னபாஸ் கூட போயிட்டாங்க. அவர்களுக்கு அவர் கரஸ்பாண்டன்ஷிப் கொடுத்தாரு. அந்த கரஸ்பாண்டன்ஷிப்பை தான் இப்போ எடுத்திருக்கிறாங்க. அப்போ இப்போ இவங்க நாலு பேரும் சேர்ந்து இந்த வழக்கு போடுறாங்க. இதற்கு காரணகர்த்தா பர்னபாஸ். எப்படி சாம்சன் வந்து வேதனை அண்ணனுடைய முயற்சி என்று சொல்ல தெரியல. அது ஏற்கனவே எனக்கு வந்தது, இவங்க எல்லாம் பழையபடி வேதனை அண்ணன் கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க என்று சொல்லி. அதாவது பூமி வட்டை உருண்டை வடிவம், அது சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. வேணான்னிட்டு DS ஜெயசிங்கிட்ட போனாங்க, DS jaysingh அண்ணாச்சிட்ட இருந்து பிஷப்கிட்ட போனாங்க, பர்னபாஸ்கிட்ட இருந்து இப்போ எங்கே வந்திருக்காங்க, வேணாண்ணன் கூட. ஆனால் இவர்கள் யார்? கொள்ளைக்காரர்கள். இவர்கள் யார்? முள்ளமாரிகள். இவர்கள்லாம் பணத்தை உறிஞ்சி சாப்பிட்டவங்க. கேரக்டர் வைஸாகவும் அங்கே நிறைய பிரச்சனை நல்லூர்ல நினச்சி நிறைய வீடியோலாம் உள்ளே இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவர் பண்ணியிருக்காரு. இன்றைக்கு அவங்க கல்லூரிலேருந்து ஃபோன் பண்ணி கதறுதாங்க, ஐயய்யா இப்போதான் பெருமூச்சு விட்டோம், பழையபடியும் இப்படி ஒரு பிரச்சனையா என்று அவர்கள் வருத்தப்படுகிறார்கள், இரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆகவே DS jaysingh அண்ணாச்சி இதில் நினைத்து புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆளு திருந்தவே மாட்டார். நான் திரும்ப திரும்ப சொல்ல, இந்த ஆளு திருந்தவே மாட்டார். நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். ஜெனரல் செக்ரட்டரிக்கும் இவர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், யாருக்கு நம்ம டெப்டி மாடரேட் சொல்கிறேன், இந்த பர்னபாஸை நீங்கள் நம்பினீங்கன்னா நீங்கள் ரோட்டுக்கு போக வேண்டியிருக்கும். ஆகவே திரும்ப என்ன நடக்கிறது என்பதை குறித்து நீதிமன்றத்தில் விளக்கம் வந்த பிறகு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் வெளிப்படுத்துகிறேன். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.